எருதுகட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா வெள்ளக்குட்டை சிங்கார கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2025இல் அடிச்சது வந்து பார்த்திங்கன்னாக்கா அத்திகானூர் ராஜாதி ராஜா அம்முதான் அடிச்சிச்சு. ஸோ இந்த வருஷம் 2026இல் வந்து பார்த்திங்கன்னா கரம்பூர் மின்னல் ராணி அடிச்சிருக்கு. இரண்டாவது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னாக்கா மாதேப்பட்டி ருத்ரன் அடிச்சிருக்கு. மூணாவது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அத்திகானூர் ராஜாதி ராஜா. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதே ரீடிங்கு ஜோலார்பேட்டை கொமிக்கி அடிச்சிருக்கு. அஞ்சாவது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஆம்பூர் நிவேதா அடிச்சிருக்கு. ஸோ அந்த வீடியோலாம் நாளைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோலாம் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரு வீடியோ காட்டுறது தான் இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த இன்றைக்கி நடந்தது வந்து பார்த்திங்கன்னாக்கா லைவ் போட முடியல. லைவ் வந்து என்னால் 1 ஹவர் தான் போட முடிஞ்சுது. அதுவே கரெக்டாக வரல. அந்த ஏரியாவில் டவர் கிடைக்கல. அதனால் லைவ் போட முடியல. யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட் தெருவில் நான் கண்டிப்பாக போனேனாக்கா லைவ் எங்கே போட முடியுமோ என்னால் போட முடிஞ்சால் நான் கண்டிப்பாக போடுறேன். டவர் கிடைச்சா நான் கண்டிப்பாக போடுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டூ வீலர் இருக்குது கொஞ்சம். டூ வீலருக்கு இந்த பக்கம் வழி இல்ல. தெருவுல மாண்டா லெஃப்ட் சைடு. நான் அட்டை வேணுன்றவங்களாம் பஸ் ஸ்டாண்ட்ல குடிக்கிறாங்க பாருங்க.
Make a U-turn, then turn right.
விட்டா அப்புறம் அந்த அலங்காரம் எல்லாம் கலைஞ்சிரும்.
ஃபோன் பண்ண என்ன சொன்னான்னு தெரில, அழைக்கிறான் கேட்டா. சரி, அப்படியே நைட் அங்கே படுத்து காலைல.